TubeTamil வணக்கம். ஆண்களை விட பெண்கள் அதிக காலம் வாழ்வது எப்படி? இது தொடர்பாக ஜப்பானில் இருக்கின்ற விஞ்ஞானிகள் மீன்களை வைத்து செய்த ஆய்வு இந்த மர்மத்தை விடுவித்திருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு கணக்குகளின்படி உலகம் முழுவதிலும் ஆன ஆண்களுடைய சராசரி உயிர் வாழும் காலம் 70.6 ஆகும். பெண்கள் உயிர் வாழும் காலம் 75.7 ஆகும். எனவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே உயிர் வாழும் காலத்தில் சுமார் 5 ஆண்டு காலம் சராசரியாக இடைவெளி இருக்கின்றது. ஆண்களினுடைய இந்த பின்னடைவிற்கும் பெண்களினுடைய இந்த நீண்ட கால வாழ்க்கைக்கும் என்னதான் காரணம் என்பதற்கு இதுவரை பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட ஜப்பானியர்கள் கொடுத்திருக்கின்ற விளக்கம் வித்தியாசமானதாக இருக்கின்றது. ஜப்பான் ஒசாகா பல்கலைக்கழகத்தில் சிறிய மீன்களை வைத்து இந்த ஆய்வை செய்திருக்கின்றார்கள். இந்த மீன்கள் அதிக காலம் உயிர் வாழாத மீன்கள் என்பதனால் மிக விரைவாக இந்த ஆய்வை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. தண்ணீர் தொட்டியை சுற்றி வேகமாக ஓடுகின்ற டுக்கிஸ் கில் பிஸ்க் என்று கூறப்படுகின்ற மீன்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இவற்றினுடைய ஆயுள் செயற்பாடுகளில் ஆண் மீன்களினுடைய விந்தணு செல்களுக்கும் பெண் மீன்களினுடைய கருமுட்டை செல்களும் உருவாகுகின்ற அளவை பொறுத்து இவர்களினுடைய ஆயுட்கால வேறுபாடு இருக்கின்றது. பெண் நீண்ட காலம் வாழ்வதற்கான காரணமும் ஆண் குறுங்காலம் வாழ்வதற்கான காரணமும் இதற்குள் மறைந்து கிடக்கின்றது. இது முன்னர் திருமூலர் சொன்ன ஒன்றுதான். மாதம் இருமுறை மாதரை புணர் என்றும் விந்து விட்டான் நொந்து கெட்டான் என்றும் அவர் பாடியதைத்தான் இந்த ஆய்வும் கடைசியில் வந்து நிறுவி இருக்கின்றது. ஆண் மீன்களை விட பெண் மீன்களுக்கு கருமுட்டைகளை உருவாக்குகின்ற வேகம் அதிகமாக இருக்கின்றது. மேலும் குறைந்த காலத்தில் மரணமடைகின்ற ஆண் மீன்களின் விந்தணு செல்களை நீக்கிவிட்டால் அவைகள் உயிர் வாழும் காலம் அதிகமாக இருக்கின்றது. கருமுட்டை கருவளம் அதிகம் சுரந்தால் வாழும் காலம் குறைவடைந்து இதய சுகையினம் வரும். மேலும் விந்தணு செல்லை நீக்கியதன் பின்னதாக ஆண் மீன்களினுடைய செயற்பாடும் அவற்றினுடைய தேக பயிற்சி போன்ற அசைவும் அவற்றிற்கு நீண்டகால ஆயுளை கொடுத்திருக்கின்றன. இவற்றில் டி விட்டமின் நீடித்த ஆயுளை கொடுப்பதில் முக்கிய பாத்திரம் வகித்திருக்கின்றது. டி விட்டமின் என்பது உயிர் வாழும் காலத்தை அதிகரிக்கின்றது. மீன்களின் உடல் மனித உடலை போல சிக்கலான கட்டமைப்பு கொண்டது அல்ல என்பதனால் இந்த ஆய்வை செய்யக்கூடியதாக இருந்தது. குறுங்காலம் வாழ்ந்த இந்த மீன்களை வைத்து ஆண் மீன்களும் பெண் மீன்களும் அதிக காலம் வாழ்வதற்கான காரணம் விட்டமின் டி, அதே போல விந்தணு வெளியேற்றம், கருமுட்டை வெளியேற்றம் ஆகியவற்றில் இருக்கின்ற வித்தியாசம் காரணமாக இந்த மீன்களினுடைய உயிர் வாழும் காலத்தில் வித்தியாசம் காணப்படுகின்றது. இதே நிலைதான் ஆண்களை விட பெண்கள் அதிக காலம் வாழ்வதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. எனவே விந்தணு கருமுட்டை சுரக்கும் அளவில் இருக்கின்ற வேறுபாடு உயிர் வாழும் காலத்தில் வித்தியாசத்தை ஏற்படுத்துகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.